ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மீன்களின் வேண்டுகோள். இந்த தலைப்புல இருக்கும் போது குளத்துல நீர் நல்லா நிரம்பி இருக்கு. அதனால அந்த குளத்துல ஏராளமான மீன்கள்லாம் வசிச்சுட்டு வருது. ஒரு நாள் அந்த பக்கமா ஒரு வாத்து கூட்டம் குளக்கரையோரமா வந்து நிக்குது. தண்ணீர்ல நிறைய மீன்கள் பார்த்து வாத்துகளுக்கு நாக்குல எச்சி ஊற ஆரம்பிக்குது. உடனே அது எல்லாம் குளத்துல வசிக்கிற இந்த பொடி பொடி மீன்கள் எல்லாம் பிடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யுது. வாத்துக்கள் எல்லாம் கூட்டமா குளத்துல குதிச்சு அவங்க கண்ணுல தென்படுற எல்லா பொடி மீன்களையும் விழுங்க ஆரம்பிக்குது. வாத்துகளுக்கு பயந்து மீன்கள் எல்லாம் நாலாபுறமா சிதறி ஓடுது. ஆனாலும் வாத்துகள் விரட்டி விரட்டி அந்த மீன்கள் எல்லாம் பிடிச்சு சாப்பிட ஆரம்பிக்குது. மீன்கள் எல்லாம் சாப்பிட்ட வாத்துகள் ரொம்பவும் களைப்படைஞ்சு கரையேறி போக ஆரம்பிக்குது. வாத்துகள் கிட்ட பிடிபடாம தப்பிச்ச மீன்கள் எல்லாம் ஒண்ணு கூடி, நண்பர்களே, இந்த வாத்துகள் எல்லாம் நம்மளை அழிச்சிரும் போல இருக்கே, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நம்ம எல்லாரும் பிடிச்சு விழுங்குறதுக்கு இது வரும். அதனால இந்த வாத்துகள் கிட்ட இருந்து நம்ம எப்படியாவது தப்பிக்கணும், அதுக்கு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசனை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆமா நண்பர்களே, நீ சொல்றது உண்மைதான். இந்த குளத்துல நம்ம வாழணும்னா இந்த வாத்துங்கள் கிட்ட இருந்து எப்படியாவது நம்ம தப்பிச்சே ஆகணும். இந்த வாத்துங்க கிட்ட யாராவது போய் நம்ம நிலைமையை எடுத்து சொல்லணும். அப்படி யார் சொல்லுவா? நம்முடைய கஷ்டத்தை அதுங்களுக்கு புரிய வச்சாதான் நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த மீன்கள் பேசுது. நண்பர்களே, வாத்துகள் கிட்ட நம்ம துன்பத்தை எடுத்துரைக்கிறதுக்கு யார் முன் வருவா? யாராவது ஒருத்தர் நம்ம அழைக்க முடியாது, நம்மளால இந்த குளத்தை விட்டு வெளியவும் போக முடியாது அப்படின்னு சொல்லி இன்னொரு மீன் சொல்ல ஆரம்பிக்குது. நண்பர்களே, இதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. வாத்துக்கள் கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு இந்த குளத்துல ஏராளமான பாம்புகளும் மீன்களும் வசிச்சுட்டு வருது. நம்ம அவங்க கிட்ட உதவி கேட்டா என்ன, நம்ம சார்பா வாத்துகள் கிட்ட அவங்க போய் பேசலாம் சரியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீன் சொல்லவும், என்ன மீன் கேட்டுட்டு இருந்தா மத்த ஒரு மீன் சொல்லுது, நண்பனே, உன்னுடைய கருத்துல நிறைய ஆபத்து இருக்கு. நம்ம துன்பத்தை பாம்பு கிட்டயும் தவள் கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி போனா நம்மள முதல்ல இதுங்க பிடிச்சு விழுங்கிடுமே, அதனால நமக்கு ஆபத்து தான் ஏற்படும். நீ வேற ஏதாவது யோசனை இருந்தா சொல்லு, வேற ஏதாவது வழி இருந்தா நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம். இதை கேட்ட மீன்கள் எல்லாம் அமைதியா யோசிக்க ஆரம்பிக்குது. ரொம்ப நேரமா யோசிக்குது. அந்த நேரத்துல வாத்துக்காரர் குளத்துல இறங்கி குளிக்க வராரு. குளிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த மீன்ல ஒண்ணு கவனிச்சு உடனே, நண்பர்களே, நீங்க எல்லாம் இங்கே இருங்க, நான் மட்டும் தனியா போய் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புது. மொத்த மீன்கள் எல்லாம் வியப்போட இந்த மீன் எங்க போகுதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மீனும் குளத்துல குடிச்சுக்கிட்டு இருந்த அந்த வாத்துக்காரர் கிட்ட போய், ஐயா வாத்துக்காரரு வணக்கம், உங்களை பாக்குறப்போ நீங்க ரொம்ப நல்லவராகவும் அமைதியானவரும் அன்பானவராகவும் தெரியுறீங்க, அதனால உங்ககிட்ட இந்த கோரிக்கையை வைக்கணும்னு சொல்லி நான் வந்திருக்கேன்னு சொல்லி அந்த மீன் சொல்லுது. வாத்துக்காரர் தான் கிட்ட இப்படி மீன் பேசுறதை பார்த்ததும் ரொம்பவும் வியப்பா இருக்காரு. மீனே, நீ பேசுறதை கேட்கும் போது எனக்கு ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு, உன்னோட கோரிக்கை என்னன்னு சொல்லு, நான் அதை என்னன்னு உடனே நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாத்துக்காரர் சொல்றாரு. ஐயா, நான் தங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு பதில தான் எதிர்பார்த்தேன், நீங்க என்னோட கோரிக்கையை கேட்காமலேயே அதுக்கு உதவி செய்யறேன்னு ஒத்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி மீன் சொல்லுது. மீனே, நன்றி எல்லாம் முதல்ல இருக்கட்டும், நீ உன்னோட கோரிக்கைய சொல்லு அப்படின்னு சொல்லி வாத்துக்காரர் சொல்றாரு. ஐயா, நீங்க வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த வாத்து கூட்டம் எல்லாம் குளத்துல இறங்கி இந்த மாதிரி சின்ன சின்ன மீன்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி சாப்பிடுறதுனால என்னோட இனமே அழிஞ்சு போயிடும் போல இருக்கு. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்ச நாங்க தான் இப்போ இந்த இடத்துல இப்போ உயிரோட இருக்கோம். எங்களோட இனத்துல எஞ்சி இருக்கிற எங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தான் நாங்க இப்போ உங்ககிட்ட கேட்டு வந்திருக்கோம். நீங்க அவங்க வாத்துகள் கிட்ட கொஞ்சம் சொல்லி புரிய வைக்க முடியுமான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மீன் பேசுது. மீனோட வார்த்தையை கேட்ட வாத்துக்காரர் ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் மீனை பார்த்து, மீனே, நீ என்கிட்ட ரொம்பவும் நியாயமான ஒரு கோரிக்கையை தான் வச்சிருக்க. அதனால உன்னோட கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்கு நான் என்ன செய்ய முடியுமோ அதை பாக்குறேன். மேலும் உங்களோட பாதுகாப்புக்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன். இனிமே வாத்துக்களால உங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது அப்படின்னு சொல்லி உறுதி கொடுக்குறாரு. வாத்துக்கள் வாத்துக்காரர் கிட்ட இந்த மீன் பேசிக்கிட்டு இருக்கிறத மத்த மீன்கள் எல்லாம் தூரத்துல நின்னபடி கேக்குது. மீன் கிட்ட விடைபெற்ற வாத்துக்காரர் கரையேறாரு. கொஞ்ச தூரத்துல வாய்க்கால்ல வாத்துக்கள் எல்லாம் கூட்டமா இரை தேடிட்டு இருக்கிறத பார்த்தது கொஞ்ச நேரத்துல யோசிக்கிறாரு அந்த வாத்துக்காரர். ஆழ்ந்த யோசனைக்கு அப்புறமா அவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இந்த வாத்துக்களோட இந்த கிராமத்திலேயே தங்கிட்டு இருந்தோம்னா வாத்துக்களால மறுபடியும் இந்த குளத்துல இருக்க சின்ன மீன்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்துட்டே தான் இருக்கும். அதனால நம்ம உடனடியா நம்ம வாத்துக்களை கூட்டிட்டு இந்த இடத்தை விட்டு போறதுதான் நமக்கு ரொம்பவும் நல்லது. அதுதான் அந்த மீன்களுக்கு எந்த தொல்லையும் இல்லாம இருக்கும் அப்படின்னு முடிவு சொல்லிட்டு வேகமா தன்னோட வாத்துக்கள் எல்லாம் ஓட்டிட்டு வேற இடத்துக்கு புறப்படுறாரு. இதோட கருத்து என்னன்னா, எல்லா உயிர்களும் வாழ்றதுக்கு வழி செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது. இதோட இந்த கதை முடிஞ்சது. நன்றி.